கருவறை ஒரு தனுவொடு விசை கடுகியதென முனை நேர் குரிசில் முன்விடும் அடுசரம் எதிர் கொலைப்பயில் பொழுது தலை வேவ தல அவையே குரிசில் முன்விடும் அடுசரம் எதிர் கொலைப்பயில் பொழுது அவையே பொரு கரியோடு சின அரியிடை புரை அற உடல் புகலால் வரும் இரவோடு பகல் அணைவன என மிடையும் அவ்வனமே. இப்போ இந்த ஒரு காட்சி சொல்கிறாரு. யானையும் சிங்கமும். யானை கருத்திருப்பது, சிங்கம் வெளிர் நிறமுடையது, ஒரு மஞ்சள் நிறத்தோடு வெளிர் மஞ்சளாக இருப்பது. இந்த ரெண்டும் இறந்து ஒன்றோடு ஒன்று பக்கமாக கிடக்குது. பார்த்தா எப்படி இருக்குதுன்னு கேட்டால், இரவுக்கு அடையாளமாகிய கருத்த நிறமாக யானையும் பகலுக்கு அடையாளமாக இருப்பது போல சிங்கமும் ஒன்றோடு ஒன்று பக்கமாக இருப்பது பார்த்தா எப்படி இருக்குது? பகலும் இரவும் ஒரே நேரத்தில் இருப்பது போல காணப்படுகிறது. இதுதான் காட்சி. அது சொல்ல பாருங்க, கருவறை ஒரு தனுவோடு, தனு அப்படிங்கக்கூடிய அந்த வில் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுன்னு பேர். எனவே தனுவோடு மிசை கடுகியதென முனை நேர், அந்த வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி இருக்குது? முனை நேர் குரிசில் விடும் அடு சரம், சரம் தான் அம்பு. எனவே தனு வில் சனு சரம் அம்பு, அது எதிர்கொல பயில் பொழுது அவை, அந்த அது ஊடுருவி கொண்டு வரும் பொழுது பொறு கரி ரொம்ப ஆற்றல் மிக்கதாகிய யானை, பிறகு சினமுடைய சிங்கம், யானையும் சிங்கமும் பொறுகரியோடு சின அரியிடை புரை அற உடல் புகழால், இந்த அறுபட்டு அவைகள் உயிர் விட்ட காரணத்தினால வரும் இரவோடு பகல் அணைவன, இரவும் பகலும் ஒரே இடத்தில் இருப்பது போன்ற காட்சியாக இது அமைந்ததுனர்.